வணக்கம் அனைவருக்கும். ஆச்சியின் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லைங்களா? அதில் நம்ம இப்போ பாருங்கள், ஒவ்வொரு வாட்டியும் இந்த கோயில்களில் சொக்கப்பனை கொளுத்துவாங்க. அது எதுக்காக கொளுத்துவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அந்த திருநாளில் வந்து கோவிலில் சொக்கப்பனை அப்படிங்கிறது தான் அதுக்கு பேர். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மருவி மருவி சொக்கப்பானைன்னு ஆயிடுச்சு. அதாவது இந்த பூலோக கற்ப விருட்சம் அப்படின்னு சொல்கிறது எதுனா பனை. அந்த பனையோட மரத்தை அடி முதல்ல நுனி வரைக்கும் ஒவ்வொரு பாகமுமே மனுஷ மனிதனோட நம்ம குலத்திற்கு ரொம்ப பல நன்மைகள்லாம் தருதுங்களாம். நாம் எடுத்த இந்த மானிட சரீரம் பனை மரம் போல பிறருக்கு உதவுவதாக இருக்கணும் அப்படின்றத தான் இங்கே பனை மரத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தீப நன்னாளில் கோவில் முன்னாடி உள்ள வெட்ட வெளியில் பனை மரத்தை வெட்டி வந்து நட்டுட்டு பனை ஓலைகளை வந்து பதினஞ்சு அடி உயரத்துக்கு சுற்றி மேற்புறத்தை கூம்பு வடிவில் அமைப்பாங்களாம். பகவானுக்கு தீபம் ஏற்றி வணங்கிய பின்னாடி தான் பகவானை பனைக்கு முன்னே எழுந்தருளை செய்துட்டு ஆண்டவனுக்கு ஏற்றிய தீபத்தை கொண்டே சொக்கப்பனையை கொளுத்துவாங்க. சொக்கப்பனை, சரிங்களா? சொக்கப்பானை அல்ல. வேறு எந்த மரத்திற்குமே இல்லாத சிறப்பம்சம் இந்த பனை மரத்திற்கு உண்டு. பனை ஓலை மட்டும்தான் பசுமையாக இருந்தால் கூட தீப்பற்றி கொள்ளும் தன்மை உடையதான். இப்படி அது எரியும் போது ஜோதி சொரூபத்தில் சொக்கநாதரே காட்சி கொடுத்ததால தான் சொக்கப்பனை எரியும் போது அக்கினி லிங்கமாக வழிபடுவது வழக்கத்தில் இருக்குது. இது என்னன்னா நம்மளுடைய மன இருளை போக்கி பரோபகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதின் தாத்பரியம்தான் இது. புரியுதுங்களா? இது எப்படியோ பண்டிகைகள் கொண்டாடும் போது மகிழ்ச்சிக்காக மட்டும் இல்லாமல் உட்பொருளையும் தெரிந்துக்கிட்டு நம்ம வழிபட்டோம்னா மேலும் கடவுளோட அருள் கிடைக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நாம் ஏன் ஆறு விளக்குகள் கார்த்திகை விளக்குகள் ஏற்றோம் அப்படிங்கிறதையும் பற்றி தெரிஞ்சுக்கிடுவோமா? கார்த்திகை தினத்தன்று அகல் விளக்குகள் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்க இலக்கியத்தில் முதுகூற்றனார்னு ஒருத்தர் எழுதிய பாடலில் தீபத்தை பற்றின முக்கியமான குறிப்புலாம் இருக்காம். அதில் என்னென்னா, கடலுக்கு சென்ற கணவன்மார்கள் நெடுநேரமாக திரும்பியே வராத நிலையில் மனைவிமார்கள் எல்லாரும் ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்களாம். அப்போது தித்தன் என்பவர் வந்து ஆட்சி புரிந்துட்டு வந்தாராம். அவர் என்ன பண்ணார்னா, பனிக்காலத்துலேயும் குளிர் நேரத்துலையும் இருட்டு வேளையிலும் அனைவரும் கரை திரும்ப வெளிச்சம் இல்லையே அப்படின்னு கருதி சிறிய முரசுகளில் எண்ணெய் ஊற்றி பெரிய திரிகளை போட்டு தீபம் ஏற்றி வெளிச்சம் கிடைக்குமாறு செய்தாங்களாம். இதைத்தான் நாம் கார்த்திகை மாதத்தில் பனிக்காலத்தில் விளக்குகள் ஏற்றி வழிபடுவதற்கு ஆதாரமாகவும் இருக்குது. அப்புறம் முன்பொரு காலத்தில் மடாலபுரம் மலாடபுரம் மலாடபுரம் அப்படிங்கிற ஊரில் இருந்த பௌத்த பிட்சுகள் என்ன பண்ணாங்கன்னா, சமூகத்திற்கு நலம் தரும் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டாங்களாம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆமணக்கு வினை விதையில இருந்து எண்ணெயை எடுத்து குழிவான மட்பாண்டத்தில் ஊற்றி விளக்கை ஏற்றும் போது மிகுந்த பிரகாசத்தோடையும் ஒளிர்ந்தோடையும் பூச்சி பொட்டு எதுவுமே அண்டாமல் இருந்ததை கவனிச்சாங்களாம். அப்போ நம்ம ஆமணக்கு எண்ணெயில் விளக்கு ஏற்றும் போது பூச்சி பொட்டுகள் அந்த இடத்துல வரலையாம். இதனால் முதல் நாளில் வீட்டிற்கு வெளியில் தீபம் ஏற்றி பார்த்தாங்க, எந்த ஆபத்தும் வரலை. சரி, ஓகே. அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, வெளி முற்றத்தில் ஏற்றி பார்த்தாங்க. ஓகே, இப்பயும் எந்த பூச்சியும் வரல அப்படின்னு தெரிஞ்சதும் என்ன பண்ணிட்டாங்க, மூன்றாம் நாள்லேருந்து வீட்டுக்குள்ளேயும் வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வீட்டிற்கு மட்டும் வெளிச்சம் உண்டாகதை விட ஊருக்கே வெளிச்சம் தரும்படி இருந்ததுனால ஊரும் பிரகாசமாக இருக்கும், இருட்டு நேரத்தில் பூச்சி போட்டும் அண்டாமல் வெளியேறிவிடும் அப்படின்லாம் யோசித்து உயரமான இடத்துல பெரிய பள்ளம் தோண்டி அதில் எண்ணெயை நிரப்பி திரியை போட்டு விளக்கேற்றியது சுற்று வட்டாரமே ஜெகஜோதியாக காட்சியளித்துதான். அந்த உயரமான இடம் எது தெரியுங்களா? திருவண்ணாமலை தான். சரிங்களா? அதுதான் குன்றிலிட்ட விளக்கு என்னும் சொல் இதிலிருந்து தான் வந்தது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.